அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. இது பாருங்க ஒரு கொக்கு. கொக்கெல்லாம் எங்கே நிற்கும்? வய சைடு தான் நிற்கும். இது இங்கே மாடு வளர்க்குறாங்கல்ல, இந்த மாடு இருக்குது பாருங்கள். இந்த மாடோட ஃப்ரெண்டு இது. சொன்னால் நம்புவீங்களா? இதுக்கிட்டேயே தான் நிற்கும். இது காலில் நோண்டிக்கிட்டோம், அது பக்கத்துலேயே நின்றுக்கிட்டோம். அதை மிதிப்பன்ற ஒரு பயம் இல்லாமல் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே இது ஃப்ரெண்டு. இந்த வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 5 மாதம் ஆயிடுச்சு. இது இன்னமும் இப்படியே தான் நிற்கும். அதுக்கிட்டேயே விளாடும், அதுக்கிட்டேயே நிற்கும். மாஷா அல்லாஹ், எப்படி காற்றடிக்குது பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாவுடைய காற்று எவ்வளோ அருமையாக அடிக்குது. அது உடம்புல உள்ள முடியெல்லாம் பறக்குது பாருங்க. பாருங்க வா, இந்த கொக்கு எப்படி நிற்கும், எங்கே நிற்கும்? குளத்துல ஆற்று பக்கம் இந்த மாதிரி நின்று மீனை பிடிக்கும். இது என்னென்னா இந்த மாட்டுக்கிட்டேயே நின்றுக்கிட்டு அது ஃப்ரெண்டை விட்டு கொடுக்காம பக்கத்துலேயே நிற்கிது. இப்போ அது ரெஸ்ட் எடுக்குதுன்னு அந்தான சைடு போயிடுச்சு. இல்லாட்டி போனால் அது காலுக்கிட்டேயே தான் நிற்கும். இன்ஷால்லா அது மாதிரி காலுக்கிட்ட நிற்கும் போது வீடியோ எடுத்து காட்டுற பாருங்க. இதெல்லாம் அல்லாவுடைய அற்புதம். யார் எது எதுக்கு எது அது ஃப்ரெண்டாக இருக்குது பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது என் புது சேனல். அல்லாவுடைய அற்புதத்தை பற்றி அல்ஹம்துலில்லாஹ் அதிகமாக சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. இந்த கொக்கை பாருங்கள், அந்த மாட்டுக்கிட்டேயே தான் நிற்கும். ஒவ்வொரு இடத்துல கொக்கு எங்கெங்கே போய் மேயும். இது இந்த மாட்டுக்கிட்டேயே நிற்கும், காலுக்கிட்டேயே நிற்கும். அது மேலே உள்ள ஈயெல்லாம் பிடிச்சி திங்கும். மாஷா அல்லாஹ், என்ன அழகாக பார்க்குது பாருங்க. இது இன்னும் ஜோடியும் வந்து நிற்கும். இப்போ ஒன்று தான் நிற்கிது, இன்னொன்று அங்கே நிற்கிது. இந்த வீட்டுக்கு அல்ஹம்துலில்லாஹ் வந்து ஒரு 5-6 மாதம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்பையிலேருந்து இந்த கொக்கு இப்படி தான் ஃப்ரெண்டு, இதுக்கிட்டேயே தான் நிற்கும். இந்தா இங்கே ஒரு மாடு இருக்குது பாருங்க, அதுக்கிட்டேயும் வரும். மாஷா அல்லாஹ். இங்கே பாருங்க, அங்கேயே நின்று தான் என்னத்தை தான் அப்படி சாப்பிடுதுன்னு தெரியல. மாடோட காலுக்கிட்டேயே தான் நிற்கும்.
அந்த மாடு வெள்ளை மாடு தான் அதோட ரொம்ப ஃப்ரெண்டு, அதுக்கிட்ட தான் போகும். மாடும் இதுவும் ஃப்ரெண்டு, அவ்வளோ க்ளோஸு. அந்த பாருங்க நடுவில் போய் நிற்கிறது பார்த்தீங்களா? கால் ஒரு உத விட்டா என்ன ஆகிறது, பயமே இல்லாமல் போகுது பார்த்தீங்களா? மாஷா அல்லாஹ். நல்லா எந்த எந்த இதோட எப்படி ஃப்ரெண்டு சேர்க்குறான் பாருங்க. மாஷா அல்லாஹ், அழகாக நிற்கும். அதை நிற்கிறத பார்த்தாலே எனக்கு ஆசையாக இருக்கும், தினமும் வந்துடும். இந்த மரத்தில் தான் கூடு கட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வேப்ப மரம் இருக்குல்ல, இந்த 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 மரம், இந்த மரம், இந்த வேப்ப மரம், இங்கே தான் கூடு கட்டியிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். எப்படி இருக்கு பாருங்கள் மக்களே, இறைவனுடைய படைப்பே படைப்பு. மாஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அது எப்படி கழுத்தை தூக்கி பார்க்குது பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இன்ஷா அல்லாஹ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.